அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
திருக்குர்ஆன் ஷரீஃபை தொடுறது ஓதுவது சம்பந்தமாக ஒரு கேள்வி. அதாவது மாத விலக்குள்ள பெண்கள், குளிப்பு கடமையானவங்க, இவங்களுடைய விஷயத்தில் இதனுடைய சட்டம் என்ன? இவர்கள் வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லலாமா?
அருமை சகோதரர் கேட்டுக்கலாங்க. அதாவது குர்ஆனை தொழுவதற்கு ஒது அவசியம் அப்படின்னு சொன்னீங்க. ஒது இல்லாவிட்டால் ஓதலாம் அப்படிங்கிறது முன்னுண்டான கேள்வி சொன்னீங்க. இப்போது மாத விலக்குள்ள பெண்கள், மாத விழாய் நிலை இருக்கக்கூடிய பெண்கள், இவங்களுடைய நிலை என்ன? குர்ஆனை ஓதலாமா தொடலாமா? குளிப்பு கடமையானவங்க இருக்கிறாங்க, அது ஆணோ பெண்ணோ குளிப்பு கடமையாயிருச்சு, இன்னும் குளிக்கலை, இந்த நிலையில் இருந்துகிட்டு இருக்கும்போது இது பெருந்தொடக்கம்னு தமிழில் சொல்லுவோம், அரபியில் ஜுனுபுன்னு சொல்லுவாங்க, இது ஜுனுபாலிகள் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா, அதுதான். இந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க குர்ஆனை தொழுவது குர்ஆனை ஓதுவது என்ன சட்டம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அது பிறகு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லலாமா அதையும் கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு குர்ஆனை ஓதுவது தொழுவது சம்பந்தமாக நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். தொழுவது கூடாதான், ஒது இல்லாமலே தொடக்கூடாதுன்னு இருக்கும்போது இவங்க எப்படிங்க தொழுவது கூடுன்னு வரும்? சிறு தொடக்கு உள்ளவங்களே தொடக்கூடாதே, ஒது இல்லாமல் ஒரு ஆள் இருக்கிறாரு, சிறு தொடக்கு தான், அவரே தொடக்கூடாதே. இப்போ இவங்க பெருந்தொடக்காவில் இருக்கிறாங்க, குர்ஆனை தொடக்கூடாது. இது சப்ஜெக்டு தெளிவானது ஏற்கனவே சொன்ன அடிப்படையில். இப்போ ஓதுவது சம்பந்தமாக, ஏன்னா ஒது இல்லாவிட்டால் குர்ஆனை ஓதலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இவங்க எப்படி ஓதலாமா? இவங்க ஓதவும் கூடாது. ஒது இல்லாவிட்டால் தொடுவது தான் கூடாது, ஓதுவது கூடும். ஆனால் மாதவிடாய் நிலையில் கூடிய பெண்களும் குளிப்பு கடமையானவர்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குர்ஆனை தொடுவதும் கூடாது, குர்ஆனை ஓதுவதும் கூடாது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கல்ல, லா தக்ரவுல் ஹாயிது வலல் ஜுனுபு ஷையம் மினல் குர்ஆன். இந்த குளிப்பு கடமையானவர்களும் மாத விளக்கு நிலையிலே இருக்கக்கூடிய பெண்களும் குர்ஆனில் எந்த பகுதியையும் ஓதக்கூடாது அப்படின்ட்டாங்க. திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போது தொழுவது கூடாது தெரிஞ்ச விஷயம், ஓதுவதும் கூடாதான், ஓதக்கூடாது. சரி, இதை வச்சு தான் இவங்க கேள்வி கேட்குறாங்க, குர்ஆனை ஓதக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அந்த நிலையில் இருக்கும்போது எதாவது சாப்பிடுவாங்கல்ல, டீ குடிப்பாங்கல்ல, தண்ணி குடிப்பாங்கல்ல, பிஸ்கட் சாப்பிடுவாங்கல்ல, குளிப்பு கடமையானவங்க குளிப்பதற்கு முன்னால் அப்போல்லாம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி தானே சாப்பிடுவாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு குர்ஆனில் இருக்கத்தானே செய்யுது.
குர்ஆனில் எந்த பகுதியும் ஓதக்கூடாது சட்டம். ஆனால் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்ங்கிறது குர்ஆனில் இருக்குதே. இப்போ இவங்க பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி சாப்பிட்லாமா? ஒரு பொருளை தூக்குறாங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி தூக்கலாமா? வீட்டு உள்ள வெளியே போகிறாங்க, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லிட்டு வெளியே போகலாமா அப்படின்னு தான் கேள்வி வச்சுருக்கிறாங்க. அது தாராளமாக சொல்லலாம், எந்த தடையும் கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் இது திக்ருங்கிற அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம், குர்ஆனுடைய ஆயத்துங்கிற அடிப்படையிலே அல்ல. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. குர்ஆனுடைய ஆயத்துங்கிற அடிப்படையில் தான் ஓதக்கூடாது, திக்ருங்கிற அடிப்படையில் தாராளமாக சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கல்ல, நீங்கள் ஒரு காரியத்தை தொடங்குவதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி தொடங்குங்கன்ட்டாங்க. அதன் அடிப்படையில் இப்போ சாப்பிட போகிறோம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், குடிக்க போகிறோம் தண்ணீர், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், தாராளமாக. இது குர்ஆனுடைய வசனம்ங்கிறதல்ல, அல்லாஹ்வுடைய திருநாமங்கிற அடிப்படையில், திக்ருங்கிற அடிப்படையில். இப்படி நிறைய நீங்கள் பார்க்கலாமா குர்ஆனில். குர்ஆனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வருது, அல்ஹம்துலில்லான்னு வருதா இல்லையா? நீங்கள் சாதாரணமாக குளிப்பு கடமை நிலையில் இருக்கிறீங்க, ஒரு செய்தி வருது, ஒரு நல்ல செய்தி, அல்ஹம்துலில்லா சொல்ல தான் செய்றீங்க. ஆ நீங்கள் ஒன்றும் குளிக்கலை, குளிப்பு கடமை அல்ஹம்துலில்லாஹ் எப்படி சொல்லலாம்ல சொல்கிறது? சொல்லலாம். ஏன் இப்போ குர்ஆனுடைய ஆயத்துங்கிறனாலே அல்ல, அல்லாஹ்வை போலுகிற திக்ருங்கிற அடிப்படையில் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஒரு ஆள் குளிப்பு கடமை, முஹம்மது ரசூலுல்லான்னு கலிமா சொல்லாமா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்லாமா? சொல்லலாம். ஆனால் முஹம்மது ரசூல் குர்ஆனில் இருக்குது, முஹம்மது ரசூலுல்லா அப்படி குர்ஆனில் இருக்குது. அப்போ குர்ஆன் உள்ள எப்படி சொல்லலாம்? நம்ம சொல்கிற முஹம்மது ரசூலுல்லா கலிமாவில் உள்ளது, இருக்கிற அடிப்படையில் சொல்லக்கூடியது, தாராளமாக சொல்லலாம். நீயத்து தான் முக்கியம். உதாரணத்துக்கு சொல்கிறானே, நீயத்துக்கு ஒரு உதாரணம் சொல்ல உங்களுக்கு. இப்போ ஜெயித் ஒரு ஆளுக்கு பேர், குர்ஆனில் ஜெயிதுங்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்கிறான், ஒரு சஹாபியனுடைய பேர், ஃபலம்மா கல்லா ஜெயிதும் மின்ஹா அப்படிங்கிறான். இதை நம்ம ஓதும் பொழுது ஃபலம்மா கல்லா ஜெய்தும் மின்ஹான்னு ஓதும் பொழுது ஜெய்துங்கிற வார்த்தை வருது, ஒரு சஹாபி பேர் வருது. ஆனால் உங்களுக்கு முப்பது நன்மை கிடைச்சிருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கல்ல, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. லா கூல் அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், அலிஃப் லாம் மீம் ஒரு எழுத்து நான் சொல்ல மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அலிஃபுன் ஹர்ஃபுன், அலிஃபுங்கிறது ஒரு எழுத்து, லாமுன் ஹர்ஃபுன், லாமுங்கிறது ஒரு எழுத்து, மீமுன் ஹர்ஃபுன், மீம்ங்கிறது ஒரு எழுத்து அப்படிங்கிறாங்க. திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படி ஆனால் அலிஃப் லாம் மீம் சொன்னால் மூணு எழுத்து, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, முப்பது நன்மை கிடைக்குது. ஃபலம்மா கலா ஜெய்தும் மின்ஹான்னு ஓதுவீங்க, ஜெய்துன்னு சொல்லுவீங்க, முப்பது நன்மை கிடைச்சிரும். அதே ஒரு ஆளுக்கு பேர் ஜெய்து, அவர் ஜெய்து இங்கே வாங்குறீங்க, அந்த ஜெய்து சொல்றீங்க, முப்பது நன்மை உங்களுக்கு கிடைக்குமா? ஒரு ஆள் பேரேன்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள். அப்போ நீயத்து என்ன? இங்கே ஓதுமோ ஃபலம்மா கல்லா ஜெய்து மின்னால நீங்கள் குர்ஆனை ஓதுறீங்க, ஜெய்துன்னு தான் சொல்றீங்க, முப்பது நன்மை. ஆனால் ஒரு ஆள் பேரை கூப்பிடும்போது ஜெய்துன்னு தான் சொல்லி கூப்பிடுறீங்க, ஜெய்துங்கிறீங்க, முப்பது நன்மை கிடையாது. ஏன்? இது பேரை கூப்பிடுறது ஃபலம்மா கல்லா ஜெய்து மின்னாகும் போது குர்ஆனை ஓதுறது, நீயத்து அடிப்படையில் தான். ஒரு ஆளுக்கு பேர் யாசின் பேர் வச்சாங்க, இன்னொரு ஆளுக்கு ஹாமீம்னு பேர் வச்சாங்க. பேரெல்லாம் இருக்குது அல்லவா? தாஹான்னு எத்தனை பேர் இருக்கிறாங்க. நீங்கள் குர்ஆனை ஓதும்போது தாஹா அப்படிங்கிறீங்க, ரெண்டு எழுத்து, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை, இருபது எழுத்து இருபது நன்மை ஆகி போயிடும். நீங்கள் தாகாவை கூப்பிடுங்க, தாகா அங்கே வாங்குறீங்க, ஒரு நன்மை கிடையாது. தாகா தான். இங்கே குர்ஆனை ஓதுறீங்க, அங்கே ஒரு ஆள் பேர் சொல்லி கூப்பிடுறீங்க, நீயத்து தான். அதே போல தான் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்ங்கிறது குர்ஆனில் இருந்தாலும் ஒவ்வொரு சூறாவில் ஆரம்பத்திலையும் இருக்குது. நம்மளு சூறாவில் ஒரு சூறாவின் ஒரு ஆயத்தில் ஒரு பகுதியாக வருது, முழுமையான ஆயத்தல்ல. இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், ஒரு ஆயத்தில் ஒரு பகுதியாக வருது நம்மளு சூறாவில். ஆனால் ஒவ்வொரு சூறாவில் ஆரம்பத்திலையும் இருக்குது, தௌபா சூறாவை தவிர மற்றதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு ஒவ்வொரு ஒரு காரியத்தை தொடங்கும் போது சொல்கிறதுங்கிறது ஆயத்தின் அடிப்படையில் அல்ல, திக்கின் அடிப்படையில். இன்னொன்று சொல்லவா உங்களுக்கு? நபி இப்போ வழமையாக ஆயத்துல் குர்சி தூங்கும்போது ஒருத்தவங்க ஓதுல பழக்கத்தை கொண்டு வந்தாலும் வச்சுக்கிறோங்க ஆயத்துல் குர்சி. ஏன் நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் தூங்குறதுக்கு முன்னால் ஆயத்துல் குர்சி ஓதிட்டு தூங்கினா நீங்கள் எழுகின்ற வரைக்கும் பாதுகாப்புக்காக ஒரு மலக்கு நியமிக்கப்படுகிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. இந்த சோ ஆயத்தை ஓதிப்பிட்டு தூங்குங்க, நீங்கள் தூங்கி முழிக்கிற வரைக்கும் மலக்கு உங்களுக்கு பாதுகாப்பு. இந்த சிறப்பு இருக்குதுல்ல, இவ்வளோ ஆயத்து தான் இது, ஒரு பெரிய ஆயத்து தான். இப்போது ஒரு பெண்மணி ஓதிக்கிட்டே வர்றாங்க, அவங்களுக்கு இப்போ மாத விளக்கு வந்து போச்சு. தூங்கும்போது இதை ஓதணுமா, அவங்க ஓதலாமா, ஆயத்தாச்சே அப்படின்னு சொன்னால் ஓதலாம். ஏன் இப்போ அவங்க குர்ஆனுடைய வசனங்கள் அடிப்படையில் அல்ல, பாதுகாப்புக்குண்டான ஒரு வாசகங்கள் அடிப்படையில் ஓதுறாங்க. இதை ஓதிட்டு படுத்தா மலக்குமாருடைய பாதுகாப்பு கிடைக்கும்னு சலாம் சொன்னாங்கல்ல, அதை வளமையாக ஓதிக்கிட்டு வர்றாங்கல்ல, அது விருதுங்கிற அடிப்படையில் வந்துடும். அவுராதும்பாங்க, ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய அவுராதுகள். இது குர்ஆனுடைய வசனங்கள் நோக்கம் அல்ல, அவுராது தான் நோக்கம். பாதுகாப்புக்குண்டான ஒரு துவா, அந்த அடிப்படையில் ஓதலாமா, அவங்களும் ஓதலாம். இப்படி இது அதே போல தான் நீங்கள் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்ங்கிறது. இப்போது இன்னொரு கேள்விக்கு நான் பதில் சொல்லணும். என்ன கேட்டால், நீங்கள் மாதவிலக்குள்ள பெண்கள்லாம் குர்ஆனை தொடக்கூடாது ஓதக்கூடாது அப்படின்னு சொல்றீங்களே, வஹாபிகள் கேட்குறீங்க. ஏன்னா அவங்கள்ட்ட எல்லாமே கூடும், மார்க்கை தடை செய்யப்பட்டதெல்லாம் கூடும் கூடும் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா புதுமையான மார்க்கத்தை கொண்டு வர்றாங்களாம், அதனால். ஆனால் நம்ம சொல்கிறது ஹதீஸு, அவங்க சொல்கிறது எந்த ஹதீஸும் கிடையாது. மாத விலக்குள்ள பெண்கள் குர்ஆனை ஓதக்கூடாதுன்னு நம்ம சொன்னோம், திரும்பி இதை ஹதீஸை ஆரம்பிச்சிட்டோம், எந்த வசனம் ஓதக்கூடாது சலாம் சொன்னது. ஆனால் மாத விலக்குள்ள பெண்கள் ஓதலாம்னு சொல்கிறாங்களே, ஹதீஸ் பலாம் நடக்கிறோம்னு சொல்கிறாங்களே, ஒரு ஆதாரத்தை கேளுங்க, தர முடியாது. விளக்கம் சொல்லுவாங்க அவங்கள்ட்ட. அந்த விளக்கத்தை இது ஒன்று இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒரு பெண்மணி ஒரு அரபி மரசாவில், அந்த மக்க மரசா பிள்ளைகளுடைய மரசாவில் ஆசிரியராக இருக்கிறாங்க, உஸ்தாபியாக இருக்கிறாங்க. நீங்கள் அந்த மாத விளக்குள்ள டயத்தில் குர்ஆனை ஓதக்கூடாதுன்னு சொன்னால் ஒவ்வொரு மாதமும் ஒரு அஞ்சு நாளோ அல்லது ஏழு நாளோ எப்படிங்க பிள்ளைகளுக்கு அவங்க பாடம் சொல்லி கொடுப்பாங்க? ஓ பாடம் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டு அதனால் தொடரலாம்னு சொல்லுங்கள், அதெல்லாம் ஓதலாம்னு சொல்லுங்கள். ஏங்க அந்த நேரத்தை என்ன செய்வாங்கன்னா நான் சொல்லித்தரேன் என்ன செய்யலாம். அதுக்காக வேண்டி என் சட்டத்தை மாற்றுறீங்க, சலா சொல்லம் அவங்களுக்கு சொன்னதுக்கு எதிராக ஏங்க நீங்கள் சொல்கிறீங்க? சலாம் சொல்லிட்டாங்களே ஓதக்கூடாது தொடக்கூடாது சொல்லிட்டாங்களே, அது எதுன்னு சொல்றீங்க? ஆசிரியராக இருக்கக்கூடியவங்க வேறு வகையில் நல்ல முறையில் தங்களுடைய பணியை செய்யலாமே. ஆசிரியர் உஸ்தாபியாக இருக்கிறாங்கல்ல, பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதி கொடுக்கறது மட்டும்தான் அவங்களுடைய டியூட்டியா, அல்லது கலிமா சொல்லிக் கொடுக்கறது, ஈமானை பற்றி சொல்லிக் கொடுக்கறது, இஸ்லாத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை சொல்லிக் கொடுக்கறது, இதுவெல்லாம் அவங்களுடைய டியூட்டியா? இல்லை, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். அந்த அஞ்சு நாள் இதை சொல்லிக் கொடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு என்ன, எங்கே பிறந்தாங்க, எங்கே வந்தாங்க, அவங்களுடைய ம துணைமார்கள், அவங்களுடைய மகள்கள், அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். ஒது செய்கிற முறை என்ன, குளிக்கிற முறை என்ன, அதை சொல்லிக் கொடுக்கட்டும். ஈமாண்டா என்ன, இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கட்டும். அந்த அஞ்சு நாள் அதை சொல்லிக் கொடுக்கலாம்லங்க. என்னமோ டெய்லி குரான் தான் ஓய்க்கணும், வேறு பாடம் இல்லை மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க. இப்போ அதனால் இதை செய்யலாம். அதனால் டியூட்டியை விடணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அவசியமே கிடையாது அப்படிங்கணும். இன்னொன்று சொல்லுவாங்க, அப்போ அந்த அஞ்சு நாளில் வணக்கம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது, தொழுவம் தான் முடியலை, அதுக்காக வேண்டி என்ன செய்ய போகிறீங்க? குர்ஆனை ஓதுறது நின்று போகுதான். இப்போ ஒரு வணக்கத்தை இல்லைங்கிறீங்களே, தொழுகைன்னா இல்லை, நோம்புன்னா இல்லை, இப்போ என்ன செய்ய போகிறீங்க? ஒரு வணக்கத்தை விடலாமா? இனிமேல் தொழுவுங்கள் அப்படிங்களா? அவனுமே இன்னொன்று என்ன தெரியுமா? வணக்கம்னா என்ன தெரியுமா? அதை புரியணும் ஃபஸ்ட்டு. வஹாபி அது புரியுறது இல்லை. வணக்கம்னா என்ன தெரியுமா? அல்லாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செய்ய சொன்னாங்களோ அதை செய்வது, எதை விட சொன்னாங்களோ விடுவது, அதுதான் வணக்கம். மாத விளக்குள்ள சமயத்தில் குர்ஆனை ஓதாதீங்க அப்படின்னு சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது செய்யாமல் இருக்கிறது தான் வணக்கம். அதையும் பார்த்தது. அப்போ வணக்கம்னா என்னன்னு தெரியலை, அதனால் வந்தது தான் இது. அதனால் இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.